பொதுவாக மின்னல் ஒருவரை தாக்கும்போது அவர் உயிர் பிழைப்பது என்பது நடக்காத காரியம். ஏனென்றால் நூறு மில்லியன் வரை மின்னழுத்தம் அந்த மின்னலின் தாக்கத்தில் இருக்கும். முப்பது ஆயிரம் ஆம்பியர் வரை மின்னோட்டம் இருக்கும். மேலும் மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அந்த இடமே எரிந்து போயிருக்கும். ஆனால் அறிவியல் உண்மையை தாண்டி மின்னல் ஒருவரை தாக்கும்போது அவர் உயிர் பிழைத்து வாழ்ந்தார் என்றால் அது வினோதமான நிகழ்வு. ஒரு முறை இரண்டு முறை அல்ல, கிட்டத்தட்ட ஏழு முறைக்கு மேல் மின்னல் ஒருவரை தாக்கியும் அவர் உயிரோடு இருந்தார். கேட்பதற்கு நம்ப முடியாத தகவலாக இருந்தாலும் இதுதான் உண்மை. பொதுவாக மின்னல் ஒரு இடத்தில் விழுந்தால் அதே இடத்தில் விழாது என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியில் உண்டு. ஆனால் மின்னல் இடம் பார்த்தோ ஆள் பார்த்தோ விழுவதில்லை. மீண்டும் மீண்டும் மின்னல் வரலாம், விழுந்த இடத்திலேயே மின்னல் விழலாம். அப்படித்தான் அமெரிக்காவில் ஒரு மனிதரை மீண்டும் மீண்டும் மின்னல் தாக்கினாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர் உயிரோடு வாழ்ந்திருந்தார். அவரை இடிதாங்கி என்று மக்கள் அழைக்கும் அளவுக்கு ஒரு அதிசய மனிதராக இருந்தார். அமெரிக்காவில் உள்ள வெர்ஜீனியாவில் ராய் சல்லியன் என்றொரு மனிதர் இருந்தார். அங்குள்ள பூங்கா ஒன்றில் ரேஞ்சராக பணியாற்றி வந்தார். பூங்காவில் பணியாற்றியதால் பூங்காவை வலம் வந்து கொண்டிருப்பதே அவரோட பணியாக இருந்தது. அதனால் வேலை நேரத்தில் அதிக நேரம் வெளியிடங்களில் நடப்பது அவரது வழக்கம். முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவரை இடி தாக்கியது. இவர் மீது இடி விழுந்த பிறகு என்ன ஆயிற்று தெரியுமா? வெறும் கால் கட்டை விரலில் நகங்களை மட்டும் இழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் மீது இரண்டாவதாக மின்னல் தாக்கியது. அப்போது இவரது புருவ முடிகள் மட்டும் கருகி போனது. மூன்றாவது முறை இவர் தலையிலேயே இடி விழுந்தது. வெறும் தலைமுடிகளை மட்டும் இழந்தார். இவர் தலைமுடிகள் மட்டும் கருகி போனது. இப்படி மூன்று முறை இவர் மீது மின்னல் விழுந்தாலும் சிறு சிறு பாதிப்புகள் மட்டுமே இவருக்கு இருந்தது. ஆனால் ஆறாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூன் மாதம் இவர் மீது மின்னல் விழுகும்போது இவரின் கணுக்காலில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டது. ஏழாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் அதே ஜூன் மாதம் இவரை மின்னல் தாக்கியது. அப்போது இவர் வயிற்றிலும் மார்பிலும் தீப்புண்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இப்படி ஏழு முறைக்கு மேல் மின்னல் தாக்கியும் மின்னலால் இவரை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இந்த வினோத மனிதரின் பெயர் கின்னஸ் புத்தகத்திலேயே இடம்பெற்றுள்ளது. வினோத மனிதர்கள் இந்த உலகில் பலர் இருந்திருக்கலாம். ஆனால் மின்னல் விழுந்தும் இடி தாங்கியாக வாழ்ந்த இவர் நிச்சயம் ஒரு விசித்திரமான மனிதர் தான். இது போன்ற விசித்திரமான நிகழ்வுகள் இந்தியாவிலும் நடந்திருக்கின்றன. மின்னல் ஒரு மனிதனை தாக்கும்போது நிச்சயம் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும். அதேபோல் மின்னல் எந்த இடத்தில் விழுகின்றதோ அந்த இடத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ் பொற்கோவிலில் மின்னல் தாக்கியது. அப்படி மின்னல் தாக்கும்போது என்ன நடந்தது தெரியுமா? கோவிலின் வடக்கு வாயில் வழியாக நுழைந்த மின்னல் உள்ளே பிரார்த்தனை கூடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தவர்களின் தலைக்கு மேலாக கடந்து சென்று தெற்கு வாயிலின் வழியாக வெளியேறி சென்று விட்டது. இந்த மின்னலில் பொற்கோவிலுக்கோ அல்லது பொற்கோவிலில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த பக்தர்களுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த நிகழ்வை பால் லைட்னிங் என்று அறிவியல் அறிஞர்கள் தெரிவிக்கின்றார்கள். பால் லைட்னிங் என்பது மின்னல் ஒரு பந்தினை போன்று பயணம் செய்து அதன் ஆற்றலை இழக்கும். இப்படி ஒரு அரிய நிகழ்வானது இந்தியாவில் நடந்திருப்பது என்பது ஒரு ஆச்சரியமான ஒன்று.